தலைவர், இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அருமை தோழர்கள் மீதும், தாபியீன்கள், தபௌ தாபியீன்கள், நேர்வழி பெற்ற நன்மக்கள் யாவரின் மீதும், நம் அனைவர்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இறைவனது அருளால் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு இந்த மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அதில் நற்காரியங்கள் புரிவதற்கு உடல் ஆரோக்கியத்தையும் இறைவன் தந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியத்தையும் இறைவன் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நாளை மறுமையில் ரையான் என்கிற சொர்க்கத்தின் வாசல் வழியாக இறைவன் நம்மை அழைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ஒரு சிறிய ஒரு சொற்பொழிவை நான் துவங்குகிறேன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பிறை பார்க்கப்பட்ட நம்பகமான தகவலின் அடிப்படையில் நாம் அனைவரும் இன்று இரவு தொழுகையை ஜமாத்தோடு இறை இல்லத்தில் தொழுது நாளைய தினம் முதல் நோன்பை நோற்பதற்கு தயாராக இருக்கிறோம். நோன்பை நோற்க இருக்கக்கூடிய நமக்கு அந்த நோன்பினுடைய நிபந்தனைகள், நமக்கு நோன்பினுடைய சட்டங்கள், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள், இவைகளை குறித்த போதுமான அறிவை அந்த நோன்பை நோற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நம்மில் ஒவ்வொரு நபருக்கும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பை கூறுகிற போது நாம் அனைவரும் நோன்பு நோற்பதற்கு தயாராகி விடுகிறோம். இந்த மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் அனைத்தும் திறக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் இழுத்து மூடப்படுகிறது. முரண்டு பிடிக்கக்கூடிய ஷைத்தான்கள் இந்த மாதத்திலே விலங்கிடப்படுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுக்குரிய சிறப்பை கூறியிருக்கிறார்கள். சிறப்பை அறிந்திருக்கக்கூடிய நாம் ரமலானில் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற ஆர்வம் நமக்கு ஒவ்வொரு நபருக்கும் மேலிட்டு வருகிறது. ஆனால் அந்த நோன்பை முறையாக இறைவன் சிறப்பாக செய்தால் மட்டும்தான், அதனுடைய சட்டங்களை அறிந்து புரிகின்ற போதுதான் அதை மனப்பூர்வமாக இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அதற்கு நிறைவான ஒரு கூலியை பெற முடியும். அதில் குறைவில்லாமல் அதை முழுமையாக நாம் அந்த நோன்பை பிடிக்க முடியும்.
எனவே அதனுடைய சட்டங்களை, அதனுடைய திட்டங்களை, அதனுடைய நிபந்தனைகளை இவைகளையெல்லாம் நோன்பு நோற்கக்கூடிய நபர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எந்த வழிபாட்டை செய்தாலும் வழிபாட்டை செய்வதற்கு முன்பாக அதனுடைய சட்டங்களையும் நிபந்தனைகளையும் அதை முறிக்கின்ற காரியங்களையும் ஒரு மனிதர் அறிந்து செயல்படுவதுதான் அவருடைய அமல்கள் பரிபூர்ணமாக செய்வதற்கும் அது நிறைவாக செய்யப்பட்டு இறைவனிடத்தில் கூலியை பெற்றுத் தருவதற்கும் வழிவகுக்கும். அன்பிற்கினிய சகோதரர்களே, பொதுவாக எல்லா இபாதத்திற்கும் ஒரு மூன்று நிபந்தனைகள் மிக முக்கியமாகவே எல்லா வழிபாட்டுக்கும் அந்த மூன்று நிபந்தனைகள் தொடர்ச்சியாக வரும். அதில் முதல் நிபந்தனை என்னவென்றால், யார் அந்த வழிபாட்டை புரிகிறாரோ அவர் ஈமான் கொண்டவராக முஸ்லிமாக இருக்க வேண்டும். இதுதான் எல்லா வழிபாட்டுக்குமான தலையாய ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. அடுத்ததாக அறிவுடையவராக இருக்க வேண்டும். அடுத்ததாக அவர் பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளையும் பாருங்கள். எல்லா வழிபாட்டுக்கும், அது தொழுகையாக இருக்கலாம், அது இன்ன பிற எந்த வழிபாடாக இருந்தாலும் அத்தனை வழிபாட்டுக்கும் இந்த நிபந்தனைகள் மூன்றும் கண்டிப்பாக வந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது, பார்க்க முடிகிறது. நாம் அதை படித்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ரமலானுடைய நோன்பில் வைக்கப்படக்கூடிய நோன்புக்கும் இந்த நிபந்தனைகள் ஆரம்பமாக வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதில் முதலாவது நிபந்தனை, இந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்கள் ஒரு வழிபாட்டை செய்ய இருக்கிறார்கள், செய்யக்கூடிய அவர்கள் முதலாவது அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இந்த நோன்பை பற்றி சொல்லும் போது யாருக்கு சொல்லுகிறான்? உலக மக்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களை அழைத்து இந்த நோன்பை பற்றி அல்லாஹ் கூறவில்லை. யாரை அழைத்து இந்த நோன்பை கூறுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோரே. அப்ப யாருக்கு இந்த நோன்பு கடமை? ஈமான் கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த நோன்பு கடமை. அழைத்து இறைவன் சொல்லுகிறான், குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்பாக இருந்த மக்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதை போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இங்கே கவனிக்க வேண்டும், நோன்பு யார் மீது கடமை என்பதை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லும் போது ஈமான் கொண்ட முஸ்லிமான மக்கள் மீதான் நோன்பு கடமை.
இந்த ஈமான் இல்லை என்றால் நிச்சயமாக அவரிடத்தில் அவர் எந்த வழிபாட்டை செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த ஈமானை முறிக்கின்ற ஷிர்கோ, ஷிர்குல் அக்பரோ, அல்லது இந்த ஈமானை முறிக்கின்ற குஃப்ரோ, அல்லது இந்த ஈமானை முறிக்கக்கூடிய கொள்கை ரீதியான நிஃபாக் என்கிற நயவஞ்சகத்தனமோ இருக்குமானால் அவர் பிடிக்கக்கூடிய எந்த வழிபாடும், குறிப்பாக இந்த நோன்பு உட்பட அல்லாஹ்விடத்தில் அது என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே நோன்பு என்கிற அந்த வணக்கத்தை புரியக்கூடியவர்கள் முதலிலே அவர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். ஷிர்கிலிருந்து முற்றிலுமாக விலகி தங்களுடைய ஈமானை பரிசுத்தப்படுத்தி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த இணை வைப்பு இருக்கிற நிலையில் நாம் எந்த வழிபாட்டை புரிந்தாலும் நிச்சயமாக அந்த வழிபாடு இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நபியே, லஇன் அஷ்ரக்த, நீங்கள் இணை கற்பித்தால், லயஹ்பத்தன்ன அமலுக், உங்களுடைய அமல்கள் அழிந்துவிடும். அமல்கள் அழிக்கப்பட்டால் என்ன ஏற்படும்? வல தகூனன்ன மினல் காசிரீன், மறுமையில் நஷ்டவாளிகளாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒருவர் இந்த நோன்பை பிடிப்பதற்கு எண்ணம் கொள்ளக்கூடியவர், ஆர்வப்படக்கூடியவர், ஆசைப்படக்கூடியவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், என்னிடத்தில் ஈமான் பரிசுத்தமாக இருக்கிறதா, இணை வைப்பு கலந்திருக்காமல் மிகவும் சுத்தமானதாக இருக்கிறதா என்று முதலில் அவர் தன்னுடைய ஈமானை கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்பதற்கு, சரி செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, இந்த ஈமான் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஈமான் இல்லை என்றால் நம்முடைய எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும், எல்லா வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அது மூமின்களுக்கு மட்டும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலே பார்க்கலாம், நிறைய அரசியல் தலைவர்கள் உட்பட இந்த நோன்பை பிடிக்கிறார்கள். அவர்களை நம்முடைய இஃப்தாருடைய நிகழ்ச்சிகளே அழைக்கிறோம். காரணம், ஒரு சகோதரத்துவ ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும், ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அழைப்பு கொடுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அழைப்பு கொடுக்கக்கூடிய அதே நேரம் அவர்களும் நோன்பு நோற்ற நிலையில்தான் அந்த நிகழ்ச்சியிலே சில பேர் பங்கெடுக்கிறார்கள். சில அரசியல் தலைவர்களுடைய பெயரை நான் இங்கே குறிப்பிடவில்லை, இருந்தாலும் சில அரசியல் தலைவர்கள் உட்பட, நம்மோடு படிக்கக்கூடிய சக நண்பர்கள் உட்பட, நம்மோடு இணக்கமாக சேர்ந்து வாழக்கூடிய மாற்று மத அன்பர்கள் சகோதரர்கள் கூட அவர்களும் நோன்பை பிடிக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். ஆனால் அவர்களுடைய நோன்பு என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்கிற போது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அது உடலுடைய ஆரோக்கியத்தை பெற்று தரலாம், மனதிற்கு ஆரோக்கியத்தை தரலாம், நிம்மதியை தரலாம். இன்ன பிற காரியங்களை ஒருவர் நோன்பு பிடிப்பதின் மூலமாக, அந்த விரதம் என்கிற அடிப்படையில் அவர்கள் செய்வதன் மூலமாக அவர்கள் மற்ற மற்ற உலகத்தின் ஆதாயங்களை, அதன் மூலமாக உலகத்தினுடைய பிரயோஜனங்களை அடையலாமே ஒழிய, இறைவன், ஏக இறைவனாகிய அல்லாஹ் அந்த நோன்பை, அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு கூலியை நிச்சயமாக தரமாட்டான். காரணம், ஈமான் கொண்ட பிறகுதான் அவர்கள் மீது எது கடமையாகிறது? வழிபாடு என்பது கடமையாகிறது. ஈமான் கொண்ட பிறகுதான் அவர்கள் மீது தொழுகை கடமை. ஈமான் கொண்ட பிறகுதான் அவர்கள் மீது ஜக்காத்து கடமை. ஈமான் கொண்ட மக்கள் மீதுதான் அவர்கள் மீது நோன்பு கடமை, அவர்கள் மீது ஹஜ்ஜி கடமையாக இருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களை புரிந்து கொள்ள வேண்டும், ஈமான் இஸ்லாம் மிக முக்கியமானது. அதற்கு பிறகுதான் மற்ற வழிபாடுகள் எல்லாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அன்பான சகோதரர்களே, இந்த அமலை செய்யக்கூடியவர்கள் இதை முதலிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈமான் மிக முக்கியமானது. நான் முஸ்லிமாக மூமினாக இருந்துதான் இந்த கடமையை செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும் நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை முதலாவதாக உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்னவென்று சொன்னால், இந்த ரமலானுடைய நோன்பை நோட்பதின் மூலமாக அந்த ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய சில வழிபாடுகள், என்ன வழிபாடுகளை புரிகிறோம்? இப்போது இரவு தொழுகையை தொழுதுவிட்டு நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். அடுத்ததாக நாளைய தினத்திலே ரமலானுடைய நோன்பை பிடிக்க இருக்கிறோம். அடுத்ததாக இந்த ரமலானுடைய இறுதி பத்திலே லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்து நாங்கள் தொழுவதற்கும் தயாராக இருக்கிறோம். இப்படி நற்கர்மங்கள் சில நற்கர்மங்களை இந்த மாதத்திலே செய்கின்ற போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. ரமலானுடைய மாதம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு மாதம் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எப்படி மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் சாம ரமலான், யார் ரமலானிலே நோன்பு நோக்கிறாரோ, மன் காம ரமலான், ரமலானிலே எவர்கள் நின்று வணக்கம் புரிகிறார்களோ. அதை தொடர்ந்து பெருமானார் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவில் யார் நின்று வணங்குகிறார்களோ. இந்த மூணையும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். யார் நோன்பு நோக்கிறாரோ, யார் ரமலானிலே நின்று வணங்குகிறாரோ, யார் ரமலானிலே லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்து நின்று வணக்கத்தை புரிகிறாரோ, எந்த நிபந்தனையோடு? ஈமானன் வஹ்திசாபன், நம்பிக்கையோடும் ஈமானோடும், வஹ்திசாபன், இதற்கான கூலியை வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்த்தவராகவும் யார் இந்த காரியத்தை புரிகின்றார்களோ. இப்ப நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால முதல் நாள் என்கிற போது கூட்டம் வருகிறது, அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் கூடுதல், இப்படி ஒரு 3 நாள் கூடுகிறது, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்பிறையை போன்று குறைந்து விடுகிறது. ஏன் இந்த ஒரு நிலைமை ஏற்படுகிறது? அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்பியிருந்தால் எப்படி ஆரம்பத்தில் கலந்து கொண்டார்களோ அதுபோன்று இறுதி வரைக்கும் கலந்து கொள்வார்கள். எப்படி முதல் நோன்பிலே கலந்து கொண்டார்களோ அதுபோன்று இறுதி நோன்பு வரைக்கும் இரவு தொழுகையை என்ன செய்வார்கள்? கடைசி வரைக்கும் ஜமாத்தோடு இமாமோடு நின்று தொழுகையில் கலந்து கொள்வார்கள். இவர்கள் அல்லாஹ் இதன் மூலமாக பாவங்களை மன்னிக்கிறான் என்று உணராதனுடைய விளைவுதான் ஆரம்பத்தில் வருகிற கூட்டம் நாளடைவில் தேய்பிறையை போன்று கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து 27இலிருந்து மறுபடியும் அந்த கூட்டம் வருகிறது. ரமலானுடைய தொழுகையோடு அதை முடித்துக் கொள்கிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எப்படி இன்றைக்கு நாம் ஒன்று கூடியிருக்கிறோமோ இந்த வழிபாட்டை செய்வதற்கு, இது போன்று ரமலான் முழுமையிலும், ரமலான் முழுக்க நாம் இந்த வழிபாட்டை புரிவதற்கு, இமாமோடு சேர்ந்து தொழுவதற்கு, இறை இல்லத்தில் வந்து ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உள்ளத்தை அதற்கேற்றவாறு பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த எண்ணத்தை உள்ளத்திலே வளர்த்தவர்களாக நாம் இங்கே வந்து இந்த தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகளை நாம் முறையாக செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ரமலானிலே நோம்பு நோக்கிறாரோ, யார் ரமலானிலே நின்று வணங்குகிறாரோ, யார் ரமலானிலே லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்து அவர் தொழுகிறாரோ, ஈமானன் வஹ்திசாபன், நம்பிக்கையோடும் அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து இந்த வழிபாட்டை யார் செய்கிறாரோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முன் செய்த பாவங்கள் அவருக்காக மன்னிக்கப்படுகின்றன. அப்ப செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இந்த மாதத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த மூன்று காரியங்களை நாம் செய்கிற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தால் அதை விட பாக்கியம் பெற்றவர்கள் வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ஒருவருக்கு பாவத்தை மன்னித்தால் அவர்களை விட பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் நாம் வாழுகிற போது பாவங்கள் நம்மை அவ்வப்போது அண்டிக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையிலே பாவத்திலே நாம் மூழ்கி இருக்கிறோம். சிறு பாவங்களாக இருக்கலாம், பெரும்பாவங்களாக இருக்கலாம், வெளிப்படையாக இருக்கலாம், மறைமுகமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் பாவத்தின் கரைபடிந்த நிலையில் தான் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நமக்கு ஒரு மாதத்தை தந்து அந்த மாதத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் மூலமாக பாவங்களை மன்னிப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். எனவே நானும் நீங்களும் தயாராக இருக்கிறோமா என்கிற கேள்வியைத்தான் இந்த நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே எழுப்பிக் கொள்ள வேண்டும். இந்த கேள்வி எழும்புமானால் நிச்சயமாக இந்த மாதத்திலே சோர்வடையாமல் சடைவடையாமல் எந்த காரியங்கள் இருந்தாலும், எவ்வளவு வேலை பளுக்கள் இருந்தாலும் இந்த மாதத்தில் இந்த வழிபாட்டை செய்வதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். நிச்சயமாக இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய முன் செய்த சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எந்த நல்ல காரியத்தின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுமோ அவைகள் எல்லாம் சிறுபாவங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மகத்தான ஒரு மன்னிப்பை வழங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. எனவே நாம் அனைவரும் இதை உணர்ந்து இந்த வழிபாட்டிலே சோர்வடையாமல் சலிப்படையாமல் இந்த வழிபாட்டை எப்படி ஆரம்பத்தில் உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு செய்தோமோ கடைசி வரைக்கும் இதை செய்து பரிபூர்ணமாக ஈமானோடும் அதே நேரத்திலே இறை தூதர் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையிலும் இஹ்லாஸோடும் இந்த அமல்களை செய்து இறைவனிடத்தில் இதற்கான கூலி எதிர்பார்த்து நாம் இதை செய்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அமலை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். மறுமை நாளிலே சொர்க்கம், அந்த சொர்க்கத்தின் 8 வாசல்களிலே ஒரு வாசல் ரையான் என்கிற வாசல், அந்த வாசல் வழியாக அழைக்கப்படக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். எனவே அவன் தயாராகிவிட்டான், நானும் நீங்களும் தயாரா என்கிற அந்த கேள்வியோடு இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறோம். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன மின் குல்லி தன்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.